ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பள்ளிக்கல்வி இயக்குநரத்தினுடைய செயல்முறைகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல்லையோ இல்லை வந்து இன்ஜினியரிங்லோ சேர்கிறப்ப 7.5% இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. அப்படி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம போனஃபைட் certificate submit பண்ணோம். அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்டை எப்படி வழங்கணும் அப்படிங்கிற சில அறிவுரைகளை வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது மாணவர்கள் வந்து போனஃபைட் certificate வந்து அவங்க ஸ்கூலில் அப்ளை பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த போனஃபைட் certificate வழங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதம் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6th to 8th ஒரு ஸ்கூல்லேயும், 9th to 12th வந்து ஒரு ஸ்கூல்லேயும் வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ கடைசியாக வந்து எந்த ஸ்கூலில் வந்து படிச்சிருக்காங்களோ அந்த ஸ்கூல்லேருந்து தான் வந்து இந்த போனஃபைட் certificate வந்து சீக்கிரமாக வந்து வழங்க முடியல, கொஞ்சம் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வேறு வேறு ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த சார்பான விவரங்களை கல்வி மேலாண்மை தகவல் மையம் இருக்கு இல்லைங்களா, எமிஸ். ஸோ அந்த எமிஸ் தளத்திலேருந்து பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் இந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வந்து தாமதம் இல்லாமல் உடனுக்குடன் வந்து சம்மந்தப்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு வழங்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எமிஸ் நம்பர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. எமிஸ் நம்பரை வச்சு அவங்க ப்ரீவியஸ் ஸ்டாண்டர்ட் எந்த ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் ஓகே, இப்போ லாஸ்ட்டாக எந்த ஸ்கூலில் வந்து படிச்சிருக்காங்களோ ஸோ சம்மந்தப்பட்ட அந்த ஸ்கூல் தான் வந்து மாணவ மாணவியர்களுக்கு வந்து போனஃபைட் certificate வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விவரங்களை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து உரிய அறிவுரைகள் வழங்கி இந்த சான்றிதழ் சார்ந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் உடனே வந்து இந்த விஷயங்களை சொல்லி மாணவர்களுக்கு வந்து இந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்ஸை சீக்கிரமாக வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ போனஃபைட் certificate அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் வந்து நம்ம அரசு மருத்துவக் கல்லூரி, அதுக்கப்புறம் வந்து பொறியியல் கல்லூரியெல்லாம் வந்து ஜாயின் பண்ண முடியும், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி. Thank you.